மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மிதமான மழை, லேசான மழை மற்றும் கனமழை பெய்யும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்றோம். நேற்றைய தினத்துல எரின் புயல் பத்தி நம்ம பார்த்தோம். ஏன்னா இந்த புயல் ரொம்பவே ஒரு மோசமான ஒரு புயல் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன் அதை அப்படி சொல்றோம்னா, வரலாற்றையே புரட்டி போட்டிருக்கு. ஒரு குறுகிய நேரத்துல அதிக அளவு மழை பொழிவு, அதே மாதிரி காற்று எல்லாமே ஒரு குறுகிய நேரத்திலேயே கடற்பகுதிகளில் உருவாகியிருக்கு. ஒரு 24 மணி நேரம் தான் அதனுடைய நேரம் எடுத்திருக்கு. ஒரு தீவிர புயல் மற்றும் அதிதீவிர புயலாக உருமாறுறதுக்கு ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளேயே 100 கிலோமீட்டர்ல இருந்து 250 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் உருமாறினதை நம்ம பார்த்தோம். அதனாலதான் இந்த புயல் பத்தி ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு எங்க பார்த்தாலும். ஒருவேளை நீங்க பார்க்கலன்னா நேற்றைய தினத்துல நம்ம வானிலை அறிக்கை சொல்லியிருப்போம் எரின் புயலை பத்தி. அதை பார்த்து நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அந்த புயல் எங்க உருவாயிருக்கு, எங்கெல்லாம் அதிக பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற முழு விளக்கமும் அதுல நம்ம கொடுத்திருந்தோம். இன்னும் அந்த புயல் அங்கேயே தான் இருக்கு. தொடர்ந்து அது மேலும் வலுப்பெற்று நகர்ந்து கொண்டிருக்கு. வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டது தமிழ்நாட்டுல ஒரு கனமழை எப்பங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டதுனால உங்களுக்கு தமிழகத்தினுடைய வானிலை அறிவிப்புகள் முழுமையாக கொடுக்கப்படுகிறது. அதனால எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மழை பத்தின தகவல் உங்களுக்கு தெரிய வரும். இன்னும் எத்தனை புயல்கள் உருவானாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அறிவிப்புகள்ல நம்ம கொடுக்க போகிறோம். தமிழக கடலோர மாவட்டங்களில் கடும் கனமழை பொறுத்தவரை மறுபடியும் தீவிரமாக போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மக்களே உஷாராகிடுங்க. ஆகஸ்ட் 26ல இருந்து செப்டம்பர் 2 வரைக்கும் நல்ல மழை பொழிவு இருக்க போகுது. இந்த வாரம் வரைக்கும் பெரிதளவுல மழை இருக்காது. ஏன்னா அதுக்கடுத்து மழையினுடைய தீவிரம் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகள் அடுத்த வாரத்துலலாம் நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் கனமழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில லேசான மழை மற்றும் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதனால சில இடங்களில் லேசான மழையும் சில இடங்களில் மிதமான மழையுமாக எதிர்பார்க்கலாம். அதனால எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறது எல்லாம் நம்ம சொல்லிட்டோம். ஏற்கனவே இது முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எந்த தேதியில மழை வருங்கிறதெல்லாம் பல நாட்களாக சொல்லிட்டோம். ஆகஸ்ட் 26ல இருந்து செப்டம்பர் 2 வரைக்கும் இந்த தேதியில தான் மழை வாய்ப்புலாம் நம்ம நிறைய எதிர்பார்க்க முடியும். தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கும். தேதிகள் எல்லாருமே மறக்காம குறிச்சிக்கோங்க. நாளை மற்றும் நாளை மறுநாள் பகுதியாக லேசான மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று மாலை நேரங்கள்ல மழை வரும், அப்படி இல்லைன்னா இரவு நேரத்தில் பரவலாக லேசானது அல்லது மிதமான மழை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே பகுதி பகுதியா பதிவாகிட்டு போயிடும். அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 26 முதல் கடலோர மற்றும் உள் மாவட்டங்களும் சேர்த்து தான் இருக்கு. ஏன்னா கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் மழை நினைச்சிடாதீங்க.
நம்ம சொன்ன தேதியிலிருந்து உள் மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா வேலூர், காட்பாடி, குடியாத்தம், திருவண்ணாமலை, அதை தொடர்ந்து அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை மாத இறுதியில கண்டிப்பா பதிவாகும். கனமழையானது அதிகரிக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் இந்த மாத இறுதியில மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இப்பவே மழை தொடங்குமான்லாம் கேக்குறீங்க. மழை வரலாங்க, ஆனா அது சாரல் மழை மற்றும் மிதமான மழை ஏதேனும் சில இடத்துல வேணா வந்துட்டு போகலாம். மற்றபடி நீங்க எதிர்பார்க்கிற அந்த மாவட்டம் முழுவதும் மழை வாய்ப்புகள் ஆகஸ்ட் 26ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால சொல்லியிருக்கக்கூடிய தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களும், கடலோர மாவட்டங்கள்னா வட தமிழக கடலோர மாவட்டங்களும் வட தமிழக உள் மாவட்டங்களும் மழை வாய்ப்புகள் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு சொல்லியிருக்கக்கூடிய நாட்கள்ல இருந்து. ஆகஸ்ட் இறுதியில் பெரும்பாலான மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும். இப்ப மீதமுள்ள மாவட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி, அதை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாதம் முடியும் போது நமக்கு தென்மேற்கு பருவமழை கணிசமாக தமிழகத்திலும் தீவிரமடைய போகுது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. இதை விட 2 மடங்கு மழை பொழிவு கண்டிப்பா பெய்யும். ஏன்னா தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கைலாம் நல்ல வெயில் ரொம்ப மோசமா இருக்குங்க. இது ஆகஸ்ட் மாசமா இல்ல ஏதாவது மே மாதமானு கேட்கிற மாதிரி வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு தென் மாவட்டத்துல. அதே சமயம் செப்டம்பர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பொழிவு தென் மாவட்டத்தில் செப்டம்பர் மாதம் மற்றும் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு தென் மாவட்டத்துல காத்திருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனா இது கண்டிப்பா நடக்க போகுது. அடுத்த மாதம் செப்டம்பர் மாதத்திலும் சரி, நவம்பர் டிசம்பரிலும் சரி, தென் மாவட்டத்திற்கு ஒரு ஆபத்துகள் காத்துட்டு தான் இருக்கு. கண்டிப்பா நிறைய இடங்கள்ல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுற அளவுக்கு மழை பொழிவு எல்லா பகுதிகளிலும். ஏன்பா இந்த மழை வந்துச்சுன்னு கேட்கிற அளவுக்கு மழை வாய்ப்புகள் தென் மாவட்டத்துல இந்த வருஷம் அதிகமா இருக்கு. இந்த வெயிலெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா தெரியும். அந்த மழை வரும்போது இன்னும் கொஞ்சம் கூட வெயில் அடிச்சிருக்கலாமோ அப்படின்னு தோன்றுகிற அளவுக்கு மழை வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க. இந்த மாத இறுதியில மிதமான மழை, கனமழை மட்டும்தான் இருக்கும். அதுக்கு மேல மழை இருக்காது. மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் இந்த மாத இறுதியில பெருசா இருக்காது. ஆனா செப்டம்பர் மாதத்திலிருந்து படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அக்டோபர் முதல் 2 வாரங்கள்ல தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுத்து வடகிழக்கு பருவமழை தொடங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம். சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அதிகமாக நம்ம வந்து சொல்ல ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளும் மிக அதிகமாக பாதிக்கப்படும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதிகளவு இப்போதைக்கு மழை இல்லை, இன்னைக்கும் நாளைக்கும் பெருசா இருக்காது. 26லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு டெல்டா மாவட்டங்களிலும் லேசான மழை மற்றும் மிதமான மழையானது பெய்ய ஆரம்பிச்சிடும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் மாத இறுதியில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழையாக தொடங்கி அடுத்த மாதத்தில் அதிக அளவு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு மிதமான மழை தொடரும். மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் அவ்வப்போது சாரல் மற்றும் மிதமான மழை வரை சில சமயங்கள்ல எதிர்பார்க்க முடியும். தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக கர்நாடக கடலோர பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். குறிப்பாக கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகளில் மிக கனமழையும் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கிறதுனால மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணசாகர் மற்றும் கபினி அணைகள் முழு கொள்ளளவை எட்டி இருக்கு. குறிப்பா கர்நாடக அணை பகுதிகளில் கண்டிப்பா அங்கிருந்து அணைகளிலிருந்து திறந்து விடக்கூடிய நீரின் அளவு அதிகரித்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டூருக்கு நீர்வரத்து அதிகரிக்கும். ஏற்கனவே 50,000த்திலிருந்து 1,00,000 கனஅடி வரைக்கும் தண்ணீர் வந்து கொண்டுதான் இருக்கு. இன்னும் நமக்கு அதிகரிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக, ஏன்னா அடுத்த மாதம் வரைக்கும் பருவமழை தொடர்ந்து நீடிக்க போகுது. மீண்டுமாக நமக்கு வந்து கர்நாடகாவிலேருந்து அதிக அளவு தண்ணீர் திறப்புங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் போகுது. தொடர்ந்து காவிரி கரையோர மக்கள் உஷாரா இருந்துக்கோங்க, வெள்ள பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படலாம். ஆகவே நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.